அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இதுல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த ரசாயன பிணைப்புகள் என்ற பாடத்துல பங்கீட்டு வலு பிணைப்புகள், அதுல இந்த சில பங்கீட்டு வலு பிணைப்புகள் என்னென்று உருவாகுது, ஆஹ் அதே மாதிரி அது மூலக்கூற்று வடிவங்கள் எப்படி வருது என்ற விஷயம் தான் இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். இதுக்கு முதல்ல இந்த பங்கீட்டு வலு பிணைப்புகள்ல வந்து அந்த லூயிஸின் கட்டமைப்புகளை வந்து என்ன மாதிரி அந்த சுருக்கமா எழுதுறது என்ற சம்பந்தமான விஷயம் வந்து நான் ஏற்கனவே ஒரு யூடியூப்ல வீடியோல போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். லூயிஸின் கட்டமைப்புகள் சுருக்கமா எழுத தேவையானாக்கள் அதை ஒருக்கா பார்த்துக் கொள்ளலாம். இந்த வீடியோவில வந்து நாங்க அந்த சில பங்கீட்டு வலுப்பிணைப்புகள், சில மூலக்கூறுகள் வந்து இந்த ஓரின அணு மூலக்கூறுகளா இருக்கலாம், இல்லாட்டி பல்லின அணு மூலக்கூறுகளா இருக்கலாம், அது என்னென்று உருவாகுது. அதே மாதிரி அடுத்த விஷயம் வந்து அந்த மூலக்கூற்று வடிவங்கள் என்னென்று வருது என்ற தொடர்பான விஷயங்களை தான் உங்களோட விளக்கத்துக்கு கொஞ்சம் இலகுவா இதுல பார்க்க போறோம். சரி, இப்ப நாங்கள் பார்ப்போம். இதுல நாங்கள் அடிப்படையில ஒரு மிக எளிய மூலக்கூறுல இருந்து நாங்க எங்களோட இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, எளிய மூலக்கூறு அண்டைக்குள்ள எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆஹ் அணு வந்து ஐதரசன். சரி, ஐதரசன் வந்து ஐதரசன்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு ஆஹ் ஐதரசன்ன்றது வந்து ஐதரசன் அணுவில வந்து ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் இருக்கும். அதன் இறுதியோட்டுல ஒரு இலத்திரன் இருக்கும். முதல்ல இந்த பங்கீட்டு வலுப்பிணைப்புகள் ஏன் உருவாகுதுன்னு சொன்னா உறுதிநிலை அடைகிறதுக்காகத்தான் உரு உருவாகுது. அது பிணைப்புகள் என்றாலே உறுதிநிலை அடையத்தான் உருவாகும். அதுலயும் குறிப்பா பங்கிட்டு வலுப்பிணைப்புகள் வந்து ரெண்டு அணுக்கள் தங்களுக்கு இடையில இலத்திரன்களை பங்கீடு செய்வதன் மூலமா பங்கிட்டு வலுப்பிணைப்புகள் உருவாகும். இப்ப இதுல ஐதரசன் எப்படி பங்கீடு செய்யுதுன்றதை பார்ப்போம். ஐதரசன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு இலத்திரன் தான் இருக்கு. அப்ப ஐதரசன் உறுதி அடையணும்னு சொன்னா ஹீலியத்தின் இலத்திரன் நிலையமைப்பை பெற்றுக் கொள்றதான் ஐதரசனை பொறுத்த வரைக்கும் உறுதி. ஏனென்றா ஒரே சக்தி மட்டம், ஒரு சக்தி மட்டம் என்று சொல்லிக்க ரெண்டு நிரம்பி இருந்தா அது பூரணம். சரிதானே? அப்ப இந்த ஐதரசன் வந்து என்ன செய்யும்னா இன்னொரு இலத்திரன் தேவை. அப்ப ரெண்டு ஐதரசன் அணுக்கள் சேர்ந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலத்திரன்களையும் பங்கிட்டு கொள்ளுவினம். அதாவது இவர் வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவா கொடுப்பார், இவரும் ரெண்டு பேருக்கும் பொதுவா கொடுப்பார். சரிதானே? அப்ப இதுதான் அந்த ஒரு சோடி இலத்திரன் ரெண்டு வையுங்கோ, அதாவது ரெண்டு பேரும் கொடுக்குற அந்த ரெண்டு இலத்திரன்கள் ரெண்டு வைப்போம். இப்ப இந்த ரெண்டு இலத்திரன்களையும் பங்கிட்டு H two என்று சொல்லப்படுற இந்த சிறிய மூலக்கூறு உருவாகும். இதுக்கிடையில ஒரு சோடி இலத்திரங்கள் பங்கிடப்பட்டபடியா ரெண்டு ஐதரசன் அணுக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிணைப்பை வந்து ஒற்றை பிணைப்பு என்று சொல்லுவோம். ஏன்னா ஒரு சோடி தானே பங்கிடப்பட்டிருக்கு, அப்ப ஒற்றை பிணைப்புன்னு சொல்றாரு. இதான் பங்கிட்டு வலு பிணைப்பு உருவாகிற முறை ஐதரசன்ல. அடுத்து இன்னொன்று பார்ப்போம். சரி, அடுத்து இன்னொரு விஷயம் பார்ப்போம், ஒட்சிசன். ரைட், ஒட்சனை பார்ப்போம். சரிதானே? இதுல பாருங்க, ஒட்சிசன் என்று எடுத்தோம்னு சொன்னா அரை வெப்பநிலையில O two என்ற வடிவத்துல தான் காணப்படும். O two மூலக்கூறா தான் காணப்படும். ஒட்சன் இறுதி ஓட்டில ஆறு இலத்திரன்கள் இருக்கும். ஒட்சன் ஆறாம் கூட்டம் தானே, இப்ப ஆறு இலத்திரன்கள் இருக்கும். ஆறு இலத்திரன்கள் இருக்கக்கூடிய ஒட்சிசன் உறுதி அடையணும்டா இன்னும் ரெண்டு இலத்திரன் இவருக்கு வேணும். என்னன்னு சொன்னா எட்டு இலத்திரன்கள் இருக்கிறது தான் உறுதி. முதலாவது சக்தி மட்டத்துல ரெண்டு பூரணமா இருக்கணும். அடுத்தடுத்த சக்தி மட்டங்கள்ல எட்டு இருக்கிறதான் உறுதி. அப்ப இதுல வந்து ஆஹ் ஒட்சன் பார்த்தோம்னா അതിന്റെ அணுவன் வந்து எட்டு, அதாவது முதலாவது ஓட்டுல ரெண்டு இலத்திரங்கள் பூரணமா இருக்கும், அடுத்த ஓட்டுல ஆறு தான் இருக்கு. அப்ப அது உறுதி அடையணும்னா இன்னும் ரெண்டு இலத்திரன் தேவை. அப்ப அந்த ரெண்டு இலத்திரனை பெற்றுக்கொள்றதுக்காக இந்த ஒட்சிசனும் இன்னொரு ஒட்சிசனும் தங்களுக்கு இடையில பிணைப்பு உருவாக்கி கொள்ளுவினம். சரிதானே? இதுக்கு ஆறு, இதுல இறுதியோட்டுல ஆறு இருக்கு. அப்ப இவர் உறுதி அடையணும்னா இன்னும் ரெண்டு இலத்திரன் தேவை. மற்ற ஒட்சன் அணுவுக்கும் இன்னும் ரெண்டு தேவை. அப்ப இவை என்ன செய்வினம்டா தங்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு இலத்திரன்களை, சரியா, இத இலத்திரன் ரெண்டு ஜோசிங்கோ, இங்கே உண்டு, இந்த இங்கே உண்டு. இப்ப இந்த ரெண்டு இலத்திரனையும் என்ன செய்ய போயினம்? பங்கிட போயினம். அதாவது ஒரு சோடி இலத்திரனை இவர் பங்கிடுவார், மற்ற ஒட்சிசன் வந்து அடுத்த சோடியை பங்கிடும், மற்ற ஒரு சோடியை பங்கிடும், அது தண்டை ஈட்டோட்ல இருக்கிற ஒரு சோடியை பங்கிடும். அப்படி உருவாகிற பிணைப்பு தான் இந்த மூலக்கூறு O two எண்ண மூலக்கூறு. சரியா? ஒரு சோடி பிணைப்புன்றதை வந்து நாங்க ஒரு கோட்டால காட்டி இருக்கிறோம். இதுல ஒரு சோடி பங்கிடப்படுது, இங்க ஒரு சோடி பங்கிடப்படுது. கருத்து என்ன? இவர் ஒரு இலத்திரனை பங்குறார், இவர் ஒரு ஒரு இலத்திரனை பங்குறார், ரெண்டும் ஒரு சோடி. அதே மாதிரி இங்கேயும் ஒரு இலத்திரன், இங்க ஒரு இலத்திரன் பங்கிடப்படுது. அதாவது இவர் ரெண்டு இலத்திரனை கொடுக்கிறார், இவர் ரெண்டு இலத்திரன்களை கொடுக்கிறார். அப்ப ஆக மொத்தம் இரண்டு சோடி இலத்திரங்கள் இங்க பங்கிடப்படுறபடியா ஓட்டு மூலக்கூறுக்கு இடையில இருக்கக்கூடிய பிணைப்பு இரட்டை பிணைப்புன்னு சொல்றோம். சரிதான், இரட்டை பிணைப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல வந்து மொத்தம் ஆறு, ஆறுல ரெண்டு இலத்திரங்கள் பங்கிடப்படுறபடியா மிச்சம் நாலு பேரும் பிணைப்பில் ஈடுபடாம இருப்பினர். அது தனிச்சோடின்னு சொல்றாரு. நாலு இலத்திரன் இதுல ரெண்டு சோடியம், இங்க ரெண்டு சோடியம் இருக்கு. சரியா? நாலு இலத்திரன்னா என்ன மீனிங்? ஒரு சோடியில ரெண்டு, அப்ப இங்க வந்து மொத்தம் ரெண்டு சோடியம், இதுல ரெண்டு சோடியம் இருக்கு, மொத்தமா நாலு சோடி இருக்கு. பிணைப்பு ஜோடி ரெண்டு சோடி இருக்கு. சரிதானே? இது இரட்டை பிணைப்பு. ஒற்று மூலக்கூறு கிடப்பட்ட பிணைப்பு இரட்டை பிணைப்புன்னு சொல்லுவோம். ரைட். அடுத்தது நைதரசன். சரி, அப்ப சொல்லுங்க, அப்ப நைதரசன்ல வந்து ஆஹ் அஞ்சாம் கூட்டத்தை சேர்ந்த மூலா, கடைசி ஓட்டுல அஞ்சு இலத்திரங்கள் இருக்கு. உறுதியடைய மூன்று தேவை. சரிதானே? நைதரசனை பொறுத்த வரைக்கும் உறுதியடைய மூன்று தேவை. அப்ப நைதரசன் என்ன செய்ய போறார்? மூன்று மூன்று இலத்திரங்களை பங்கிட போறீங்க. சரியா? இங்க பாருங்க, இப்படித்தான் பிணைப்பு உருவா. இந்த நைதரசன் வந்து தன் எயிட் ஓட்டுல இருக்கிற அஞ்சு இலத்திரன்ல மூன்று இலத்திரனை பங்கிடுவார், மற்றவர் மூண்டை பங்கிடுவார். ஆகவே மூன்று சோடி பிணைப்புகள் இங்க உருவாகும். விளங்குதா? மூன்று சோடி உருவாகிறது விளங்குதா? சரியா? மூன்று சோடி பங்கிடப்படும், மூன்று சோடி இலத்திரங்கள் பங்கிடப்படும்.
பிணைப்பில் ஈடுபடாம ஒரு சோடி இங்க இருக்கும். அது மாதிரி அந்த நைதரசன்லயும் ஒரு சோடி இருக்கும். பிணைப்புல ஈடுபடுறது மூன்று சோடி. அப்ப இப்படி வார பிணைப்பை வந்து மும்மை பிணைப்புன்னு சொல்லுவோம். இதால நைதரசன் இந்த மும்மை பிணைப்பு இருக்கிறபடியா தான் நைதரசன் வந்து ஒரு சடத்துவ வாயு மாதிரி தொழிற்படக்கூடியது. ஏன்னா இந்த பிணைப்புகளை உடைக்கிறது கடினம் என்றபடியா அது வந்து ஒரு சடத்துவ வாயு மாதிரி தொழிற்படும். சரிதானே? இப்ப இதுதான் மும்மை பிணைப்புன்னு சொல்லுவோம். மூன்று சோடி இலத்திரங்கள் பங்கிடப்படுறபடியா மும்மை பிணைப்பு. இது நைதரசன். அப்ப இப்ப நாங்கள் இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து ஒரு அணு மூலக்கூறுன்னு சொல்றது. ஏனண்டா ஐதரசன் ஒற்றை பிணைப்பு, ரெண்டுமே ஐதரசன், ஆகவே ஒரு அணு மூலக்கூறு. இதுல ஒட்சிசன் இரட்டை பிணைப்பு, ரெண்டும் ஒட்சன் அணு கண்டபடியா ஒரு அணு மூலக்கூறு. இல்ல ரெண்டுமே ஐதரசன் கண்டபடியா ஒரு அணு மூலக்கூறு. இதெல்லாம் ஒரு அணு மூலக்கூறுன்னு சொல்லுவோம். ஏனண்டா பிணைப்பில் ஈடுபடுற ரெண்டு பேருமே என்ன ஒரே மாதிரியான ஆட்கள். சரியா? அடுத்த பல்லின அணு மூலக்கூறுகளுக்கு வருவோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது எங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு கட்டமைப்பு நீர். நீரின் வடிவம் கீரைக்குள்ள ஒரு கோண வடிவம் இல்லாட்டி தலைகீழான வி வடிவம் என்று பார்த்திருப்பீங்க. மூலக்கூற்று வடிவம் நேர்கோட்டில் எழுதி காட்டுறேன் என்ன நீர் எழுதிக்குள்ள இப்போ நாங்கள் என்னென்னு காட்டுற நாங்கள் கோண வடிவம் இல்லாட்டி த தலைகீழான வி வடிவம் என்று தான் சொல்றோம். நீர் மூலக்கூறு எடுக்கைகள் பிள்ளைகள் ஒரு ஒட்சிசனோட ரெண்டு ஐதரசன் அணுக்கள் பிணைப்பில் ஈடுபடும். சரி, அப்ப ஜோதிச்சு பாருங்க, ஒட்சிசன் வந்து ஒட்சன் இறுதியோட்ல ஆறு இலத்திரங்கள் இருக்குது, உறுதியடைய ரெண்டு தேவை. அது மாதிரி ஐதரசனை பொறுத்த வரைக்கும் ஐதரசன்ல வந்து ஒரு இலத்திரன் தான் இருக்குது, அது உறுதியடைகிறதுக்கு ஒன்று ஒன்று தேவை. அப்ப இந்த ரெண்டு ஐதரசன்களும் வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஐதரசனை ஒட்சனோட பங்கிடுவினம். ஒட்சிசன் வந்து தான் வச்சிருக்கிற ஆறு இலத்திரன்கள்ல நாளை தனக்கண்டு வச்சுக்கொண்டு மற்ற ரெண்டு இலத்திரன்களையும் ஒவ்வொரு ஐதரசனோட பங்கிடும். சரியா? அப்ப இதுல பாருங்க, இதுல ஒரு ஒட்சிசன் ஒரு இலத்திரனை மற்ற ஐதரசனோட பங்கிடும். அப்ப ஐதரசனம் வந்து தன் இலத்திரனை ஒட்சனோட பங்கிடும். அதே மாதிரி மற்ற இலத்திரனை இன்னொரு ஐதரசனோட பங்கிடுவார். இந்த ஐதரசன் தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒரு இலத்திரனை ஒட்சனோட பங்கு. அப்ப ஆக மொத்தம் ஒரு சோடி ஒரு சோடி, ஒட்சனுக்கும் ஐதரசனுக்கும் இடையில ஒரு சோடி, இந்த ஐதரசனுக்கும் ஒட்சனுக்கும் இடையில ஒரு சோடி. அப்ப மொத்தம் ரெண்டு சோடி பிணைப்புகள் இங்க உருவாக்கப்படுது. ஒட்சனுக்கும் ஐதரசனுக்கும் இடையில ஒரு சோடி பிணைப்பு உருவாக்கப்படுது. இதுதான் நாங்க கோண வடிவம் என்று சொல்றது, இல்லாட்டி வளைந்த வி வடிவம் என்று சொல்லுவோம். இங்க பிணைப்பு ஜோடி வந்து ரெண்டு இருக்கும். தனிச்சோடி பாத்தீங்கன்னு சொன்னா ஆறுல ரெண்டு பிணைப்புக்கு போறபடியா மிச்சம் நாலு, அதாவது ரெண்டு சோடி தனிச்சோடியா இருக்கு. இதுதான் நீர் மூலக்கூறு. சரியா? நீர் மூலக்கூறு உருவாகிற விதம். அடுத்தது கார்பனீர் ஆக்சைடு பார்ப்போம். கார்பனீர் ஆக்சைட்டை பொறுத்த வரைக்கும் கார்பன் கார்பன் வந்து ஈட்டோட்ல நாலு இலத்திரனை கொண்டிருக்கும். அதோட ரெண்டு ஒட்சிசன் சேரப்போய், சரிதானே? ரெண்டு ஒட்சிசன் வந்து சேரப்போகுது. ஒட்சன் எயிட் டோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு இலத்திரன் இருக்கு. இப்ப கார்பனுக்கு எத்தனை தேவை? கார்பனுக்கு நாலு இலத்திரன், ஏற்கனவே நாலு இருக்கு, இன்னும் நாலு இருந்தா உறுதி, எட்டு தானே. ஒட்சனுக்கு எத்தனை தேவை? ரெண்டு வேணும். இங்க ரெண்டு ஒட்சன் ரெண்டபடியா ரெண்டுக்கும் ரெண்டு ரெண்டு வேணும். கார்பன் என்ன செய்வார்? தன்னிட்ட இருக்கக்கூடிய நாலு இலத்திரனை ரெண்டை இந்த ஒட்சனோடையும் மற்ற ரெண்டை இந்த ஒட்சனோடையும் பங்கிடுவார். அது மாதிரி கார்பனுக்கு நாலு தானே தேவை. அப்ப ஒட்சிசன் வந்து இந்த ஒட்சிசன் ரெண்டை பங்கிடும், இவரும் ரெண்டை பங்கிடும். அப்ப இப்ப கார்பனுக்கு மொத்தமா எட்டு கிடைச்சிடுது, இவருக்கு மட்டும் கிடைச்சிட்டு அவருக்கு மட்டும் கிடைச்சிட்டு. சரி, அப்ப இங்க ரெண்டு சோடி, ஒவ்வொன்றுக்கும் இடையில ரெண்டு சோடி இலத்திரங்கள் பங்கிடப்படுறபடியா இந்த ஒட்சிசன் ரெண்டை கொடுக்க போற கொடுக்க போறாரு இல்ல பங்கிட போற. அப்ப கார்பனும் என்ன செய்வார்? ரெண்டை பங்குற. அப்ப ஒரு கார்பனுக்கும் ஒட்சனுக்கும் இடையில ரெண்டு சோடி பிணைப்புகள் உருவாக்கப்படுது. மற்ற ஒட்சிசனோடையும் ரெண்டு சோடியை உருவாக்கும். இதுதான் சிஓ டூ வடிவம், நேர்கோடுன்னு சொல்லுவோம். சரி, ஒரு கார்பன் சுத்தி வர நாலு இலத்திரன் இருக்குது. ரெண்ட ஒட்சனோட பங்கிடுறார். ஒட்சிசனும் ஆறுல நாலு தான் வச்சுக்கொண்டு ரெண்டே இவரோட பங்குறார். அப்போ இந்த ரெட்டை பிணைப்பு உருவாகுது கார்பனுக்கும் ஒட்சனுக்கும் இடையில. அது மாதிரி இங்கேயும் அப்படித்தான் ரெண்ட ஒட்சனோட பங்குற, ஒட்சனும் ரெண்ட கார்பனோட பங்கிடும். ஆகவே இந்த இரட்டை பிணைப்பு உருவாகுது. சரி, அப்படித்தான் சிஓ டூ உருவாகுது. நேர்கோட்டு வடிவம் என்று சொல்லுவோம். கார்பனுக்கும் ஒட்சனுக்கும் இடையில இரட்டை பிணைப்பு இருக்கு. இங்க மைய அணுவிலே தானே மைய அணு கார்பன் தனிச்சோடி இல்லை, ரைட். ஆனா இந்த பக்க அணு ஒட்சன்ல வந்து தனிச்சோடி இருக்கும். எத்தனை? ரெண்டு சோடி. ஆறுல ரெண்டு பிணைப்பு கூறுறபடியா மிச்சம் நாலு, அதாவது ரெண்டு சோடி தனிச்சோடியா இருக்கு. இதான் சிஓ டூ விதம். சரியா, நேர்கோடுன்னு சொல்றேன். அடுத்தது C H four. C H ஃபோர்னா மெதேன் உயிர்வாயுன்னு சொல்லுவாங்க. மைய அணு கார்பன், கார்பன் எயிட் நாலு இருக்கு, உறுதியடைய நாலு வேணும். அப்ப நாலு ஐதரசன் வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலத்திரன்களை கார்பனோட பங்கிடுவினோம். கார்பனும் தான் வச்சிருக்கிற நாலு இலத்திரன்ல ஒரு ஐதரசனோட ஒன்று வீதம் நாளையும் பங்கிடும். அப்போ ஒரு கார்பனுக்கும் ஐதரசனுக்கும் இடையில ஒற்றை பிணைப்பு என்ற ரீதியில இப்படி ஒரு கட்டமைப்பு உருவாகும். சரி, அதான் சிஹெச் ஃபோர் வடிவம். சரியா, மெதேன் வடிவம், மெதேன் மூலக்கூறுண்ட வடிவம் சிஹெச் ஃபோர்.
சரிதானே? இங்க தனிச்சோடி இல்லை, பிணைப்பு ஜோடி நாலு பிணைப்பு ஜோடி இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலு பிணைப்பு ஜோடி இருக்குது, தனிச்சோடி இல்லை. ரைட், எல்லா இலத்திரனுமே பிணைப்பில் ஈடுபடுது சிஹெச். இதை மாதிரி இன்னொன்று பார்ப்போம், C C L four carbonate chloride. இதுவும் அப்படித்தான், ஒரு கார்பன் உறுதியடைய நாலு வேணும். குளோரினை பொறுத்த வரைக்கும் இது வந்து குளோரின், நாலு குளோரின் பங்கீட்டுல ஈடுபடுது. சரியா? குளோரினை பொறுத்த வரைக்கும் இறுதியோட்டுல ஏழு இலத்திரன், ஏழாம் கூட்டம் தானே, அப்ப ஏழு இலத்திரன் இருக்கும். உறுதியடைய ஒரு இலத்திரன் தேவை. சரிதானே? ஒன்று தானே உறுதி எட்டு. இப்ப இந்த கார்பன் வந்து இந்த நாலு குளோரினோடையும் தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலத்திரனை பங்கிடும். குளோரினும் வந்து ஆறை தான் வச்சுக்கொண்டு தனக்கண்டு மட்டும் வச்சுக்கொண்டு ஒன்றை வந்து ரெண்டு பேருக்கும் இடையில பங்கிடும். சரி, அப்ப கார்பனுக்கும் குளோரினுக்கும் இடையில ஒற்றை பிணைப்புகள் உருவாக்கப்படும். பிணைப்பு ஜோடியின் எண்ணிக்கை வந்து நாலு, நாலு பிணைப்பு ஜோடி உருவாக்கும். மைய அணுவில தனிச்சோடி இல்லை, ஆனா குளோரின்ல தனிச்சோடி இருக்கும் தானே, மொத்தம் ஏழு, ஏழுல ஒண்டை பிணைப்புக்கு விடுது, மிச்சம் ஆறு, அதாவது மூன்று சோடி பிணைப்பு, மூன்று சோடி தனிச்சோடிகள் வந்து ஒவ்வொரு குளோரின் அணுவை சுற்றியும் இருக்கு. சரியா? சிஹெச் ஃபோர் மாதிரி தான். ஆனா சிஹெச் ஃபோர்ல இங்க பிணைப்பு ஜோடி நாலு மாத்திரம்தான் இருக்குது, தனிச்சோடி பூஜ்ஜியம். ஆனா இங்க வந்து ஒட்சன் அணுவை சுற்றி தனிச்சோடி இருக்கு. சரி, ஒட்சன் அணுவை சுற்றி தனிச்சோடி இருக்கு. ஒட்சிஜனா சாரி அது என்ன, குளோரின் அணுவை சுற்றி தனிச்சோடி இருக்கு. சரிதானே? மூன்று சோடி, ஒரு குளோ ஒரு குளோரினை சுற்றி மூன்று சோடி இருக்கு, ஒன்று பிணைப்புல ஈடுபடும். C C L four carbonate chloride. அடுத்தது அமோனியா. அமோனியாண்டைக்கு ஒரு நைதரசன் மூன்று ஐதரசனோட பிணைப்பில் ஈடுபடும். சரி, ஒரு நைதரசன் மூன்று ஐதரசனோட பிணைப்பில் ஈடுபடும். நைதரசன் வந்து அஞ்சாம் கூட்டத்தை சேர்ந்தது. ஆஹ் உறுதியடைய மூன்று இலத்திரன் தேவை, ஈட்டோட்ல அஞ்சு இருக்கும், அப்ப உறுதியடைய மூன்று தேவை. இந்த ஐதரசன் பாருங்கோ, ஐதரசன்ல வந்து ஒவ்வொரு ஒரு இலத்திரன் இருக்கு, உறுதியடைய ஒன்று தேவை. அப்ப இந்த நைதரசனோட மூன்று ஐதரசன் பிணைப்பில் ஈடுபடும். இவர் தன்னிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொண்ட நைதரசனோட பங்கிடுவார். நைதரசனும் அஞ்சுல ரெண்டை தான் வச்சுக்கொண்டு மூண்டை இவ ஒருத்தரோடையும் பங்கிடுவார். அப்படி உருவாரதான் இந்த அமோனியா. சரி, அதுல மூன்று பிணைப்பு ஜோடி இருக்கு, மூன்று பிணைப்பு ஜோடி இருக்கு. அப்ப அஞ்சுல மூன்று பிணைப்பு ஜோடி இருந்தேன்னு சொன்னா மிச்சம் ரெண்டு, அதாவது ஒரு சோடி தனிச்சோடியா இருக்கு. சரி, அஞ்சு இலத்திரங்கள், அஞ்சு இலத்திரங்கள்ல மூன்று பிணைப்பில் ஈடுபடுது. சரிதானே? அப்ப மிச்சம் ரெண்டு இருக்க போது, அதாவது ஒரு சோடி பிணைப்பில் ஈடுபடாம தனிச்சோடியா இதுல இருக்கு. சரி, அதான் அமோனியாவின் வடிவமே மூன்று பிணைப்பு ஜோடி. மூன்று பிணைப்பு ஜோடி என்ன மீனிங் விளங்குதானே பிள்ளைகள்? நைதரசன் ஒரு இலத்திரனை கொடுக்கும், ஐதரசனும் ஒன்றை கொடுக்கும், அது ஒரு சோடி. இங்க நைதரசன் ஒன்றை கொடுக்கும், ஐதரசனையும் ஒன்றை ஒன்றை பங்கிடும், ஒரு சோடி. சரி, அப்படியே மூன்று பிணைப்பு ஜோடி உருவாகும் அமோனியா. இதுதான் அமோனியாவின் வடிவம். சொல்ற விளங்குதா?
ரைட், இனி ஒன்று பார்க்கணும், H C L hydrogen chloride. சரியா? ஹைதரசனுக்கும் குளோரினுக்கும் இடையில உருவாகிற பிணைப்பு. குளோரின் வந்து ஏழு இலத்திரனை கொண்டிருக்கும், ஐதரசன்ல ஒன்று தான் இருக்கும். ஐதரசன் உறுதியடைய ஒன்று தேவை, குளோரின் உறுதியடையும் ஒன்று தேவை. அப்ப தங்களுக்கு இடையில ஒரு இலத்திரனை பங்கிட்டுக் கொள்ளுவினா இவர் ஒண்டை கொடுப்பார், இவரும் ஒண்டை கொடுப்பார். ஆகவே ஒரு சோடி இலத்திரங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சோடி இலத்திரங்கள் பங்கிடப்படும். சரி, இதுல பாத்தீங்கன்னா இந்த குளோரின் அணுவை சுற்றி மூன்று சோடி தனிச்சோடி இருக்கு. ஆறுல ஒன்று பிணைப்புக்கு போறபடியா மிச்சம் ஆறும் இருக்குத்தானே. சாரி, ஏழுல ஒன்று பிணைப்புக்கு போறபடியா மிச்சம் ஆறும் இருக்குத்தானே. அப்ப அந்த ஆறும், அதாவது மூன்று சோடி தனிச்சோடியா இருக்கு. சரிதானே? இப்படித்தான் H C L மூலக்கூறு உருவா. இப்ப நான் காட்டினது எல்லாமே பங்கிட்டு வலுப்பிணைப்புகள் தானே. ரைட், இத மாதிரி அப்ப நாங்கள் பாடத்துல இருக்கிற முக்கியமான வடிவங்கள் எல்லாம் பார்த்துட்டு மற்ற இதுகளுக்கு எல்லாம் கொடுக்கப்படுற பெயர். சரியா, வேற வேற வகையான அணுக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறபடியே இதை வந்து பல்லின அணு மூலக்கூறுன்னு சொல்லுவோம். சரி, இதுகள் எல்லாத்தையும் பல்லின அணு மூலக்கூறுன்னு சொல்றது. முதல் பார்த்ததுல ஓரின அணு மூலக்கூறுன்னு சொல்றது. ரைட், அப்ப இப்ப உங்களுக்கு இந்த மூலக்கூற்று வடிவங்கள் எப்படி அமையுது, ஆஹ் பங்கிட்டு வலுப்பிணைப்புகள் எப்படி உருவாகுது, ஒரு அணு மூலக்கூறு பல்லின அணு மூலக்கூறு, இதுகளுக்கு இடப்பட்ட வித்தியாசங்கள் எல்லாம் வடிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரயோசனமா இருந்தா கட்டாயம் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க. இதை மாதிரி அடுத்து வரக்கூடிய கொஞ்சம் ஆஹ் விடயங்களை இலகுவாக்கி நாங்கள் கொடுப்போம்.